கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தேவனோடு தினம் ஒரு நிமிடம் என்ற காணொலி மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று எபேசியர் 4:32 சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு 11:25 சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறைவு உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். நமது ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு முக்கியமான நிபந்தனை மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். அப்படி செய்ய கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதியும். மற்றவர்களுக்கு மன்னிக்கும் மனதை தாரும். அவர்கள் உம்முடைய பிள்ளையாக மாற உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.